பிஜேபி மதுரையில் என்ன பேசுவான் சொல்றீங்களே, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். ஆமா நியாயமாரே. 2009 எங்க ஐயா அன்புமணி அடிக்கல் நாட்டினாரே நியாயமாரே. அந்த அடிக்கலுக்கு பக்கத்திலே கல்ல நாட்டிருக்கே நியாயமாரே. உங்களை கொன்னு புதைச்சு ஒரு கல்ல நாட்டுறதா எங்க வேலை நியாயமாரே. என்ன தைரியத்துலங்க அவரு தனிச்சு தனிச்சு நிக்கிறாரு அப்படின்னு. நான் தனிச்சு தனிச்சு தான் நிக்க முடியும். ஏன்னா மேடையில வச்சுக்கிட்டே திட்டுவேன். அதனாலே பல பேர் கூப்பிடுறது இல்ல. ஒன் ஆஃப் the பார்ட்டியா இருக்க விரும்பல, நம்பர் 1 பார்ட்டியா இருக்கணும்னு விரும்புறான். என் மக்களை திரட்டி கொண்டு வச்சுட்டு 3 சீட்டு 4 சீட்டு வியாபாரம் பார்க்கிற பெட்டி கடை வியாபாரி இல்ல. நானே ஒரு ஹோல்சேல் டீலர். ஒரு 10 வருஷம் கழிச்சு வா, நான் உனக்கு ஏதாவது பார்த்து தாரேன். ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது பொழப்பு. ஓட்டுக்கு காசு கொடுக்குற செருப்பை கழட்டி அடிச்சு விரட்டுவது என்பது வாழ்வு. எனக்கு என்ன நீ மிக்சி கொடுக்கறத, எனக்கு என்ன நீ கிரைண்டர் கொடுக்கறத, எனக்கு கல்வியை கொடு, வேலையை கொடு, நான் இதெல்லாம் சம்பாரிச்சு வாங்கிக்கிறேன்னு பேசுறோம்ல, இது வாழ்க்கை. ஊடகத்தை பத்தி ஒரு தம்பி எனக்கு ஒரு கருத்து படம் அனுப்பியிருந்தான். ஒரு மரக்கலையில ஒரு பாம்பு குளத்துல இருந்து மீன் அப்படி தூக்கிடுச்சு. பதிவு போடுது ஊடகங்கள் எப்படி, குதிக்க இருந்த மீனை காப்பாற்றிய பாம்பு. இதுதான் மீடியா. அண்ணா இவங்க காட்டுறதில்லே, நல்ல வேலை காட்டல, நல்ல வேலை காட்டல. அங்கதான் எல்லாரும் காட்டுறாங்க. ரஜினிகாந்த காட்டுறாங்க, கமல்ஹாசனை காட்டுறாங்க. அது எதுக்கு நமக்கு? எச்சி தட்டுல எனக்கு எதுக்கு சோறு, பட்டினி இருந்து செத்துட்டு போறேன். நடிகர்கள்கிட்ட தான் கைதட்டுறது கூட்டம், பெரிய பெரிய ரசிகர் படை இருக்குன்னு நினைக்காது. அதை தாண்டிய மான மறவர் கூட்டம், அறிவார்ந்த எழுச்சி மிகுந்த இளைஞர் படை, பிரபாகரன் படை, பிரபாகரனின் பிள்ளைகளின் படை உருவாகுது. இது பிரபாகரனின் காலம், பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் யுகம். நீ என்ன செய்தாலும் என்னை ஒன்னும் செய்ய முடியாது, தகர்க்க முடியாது, தாக்க முடியாது, ஒன்னும் பண்ண முடியாது, ஒன்னும் செய்ய முடியாது. தேர்தல் வர்றதோட மண்டை பிச்சு நான் நிம்மதியா தூங்குவேன், நிம்மதியா இருப்பேன், நான் போட்டி போடுவேன். பொறுப்பு என்னுடையதல்ல, பொறுப்பு என் மக்களுடையது, மக்களுடையது. விதைப்பது என் வேலை, முளைப்பதும் வளர்வதும் விதையின் வேலை. அறுவடை என்பது என் கையில் இல்லை, உன் கையில் இல்லை, இது காலத்தின் கையில். கத்தி என்னிடத்தில் வந்தால் நான் இருப்பேன், இல்லை என்றால் என்னுடைய தலைமுறை அறுப்பான். ஆனால் எப்படி எனும் என் இனத்தின் அடிமை தலையை அறுப்போம். என்ன தைரியத்துலங்க அவரு தனிச்சு தனிச்சு நிக்கிறாரு அப்படின்னு. நான் தனிச்சு தனிச்சு தான் நிக்க முடியும். எவரோடும் கூட்டணி சேர முடியாது. அவங்க நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். ஏன்னா மேடையில வச்சுக்கிட்டே திட்டுவேன், மேடையில வச்சுக்கிட்டு சொல்லுவேன், இந்த அயோக்கிய பைய அடிச்ச கொல்ல தெரியாதா, இவன் பண்ண அக்கிரமம் தெரியாதா?
அதனாலே பல பேர் கூப்பிடுறது இல்ல. கூப்பிடுறவனுக்கு ஒரு கொலை நடுக்கு இருக்கு, இவன் மேடையில வச்சுக்கிட்டு திட்டி விட்டான்னா மொத்தம் முடிஞ்சு போயிருமேன். அது செய்வேன். எங்கள் பாதை புனிதமானது, தனித்த பயணம். நாங்கள் தனிப்பெரும் ஆற்றலாக வளரணும்னு நினைக்கிறோம். ஒன் ஆஃப் the பார்ட்டியா இருக்க விரும்பல, நம்பர் 1 பார்ட்டியா இருக்கணும்னு விரும்புறோம். நீ வந்து நான் வியாபாரி இல்லை, என் மக்களை திரட்டி கொண்டு வச்சுட்டு 3 சீட்டு 4 சீட்டு வியாபாரம் பார்க்கிற பெட்டி கடை வியாபாரி இல்லை. நானே ஒரு ஹோல்சேல் டீலர். ஒரு 10 வருஷம் கழிச்சு வா, நான் உனக்கு ஏதாவது பார்த்து தாரேன். இந்த 2 3. நாங்கள் இப்போது தவழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் 2-3 ஆண்டுகளில் நடப்போம், அதுக்கப்புறம் ஓடுவோம். எவனும் எங்களை வெட்டி பிடிக்க முடியாது. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இலக்கை விழுக்காட்டு வாக்கை தொடும் வரைதான் இந்த தடை, இந்த இடையூறு எல்லாம். அதற்கு பிறகு மொத்த பேரும் எங்களை நோக்கித்தான் வருவான். நம்மை இனவெறியர்கள் என்பார்கள், பிரிவினைவாதி என்பார்கள், அவர்கள் இனவெறியை தூண்டுகிறார்கள் என்பார்கள். ஆம், நாங்கள் இனவெறியை தூண்டுகிறோம், இல்ல தூண்டி விடுறோம். இருந்திருந்தா நீ எல்லாம் இந்த வார்த்தையை பேசியிருக்க முடியாது. நான் தான் சொன்னனே, வரலாற்றில் இப்போதுதான் அவர்கள் முதன்முறையாக எதிரியவே சந்திக்கிறார்கள். ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க, இன்னும் மயக்கநிலையிலிருந்து மீளவே இல்லை. நாம என்ன செய்யறது என்ன பேசுறது என்று தெரியவே இல்லை அவர்களுக்கு, தெரியல. அதனால அதை போய் நம்ம பேசிட்டு இருக்க வேண்டியது இல்லை. நமக்கு பொறுப்பு அதிகம், பணி அதிகம், சுமை அதிகம், பயணம் அதிகம். நம்ம வாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். குற்றம் குறை கூறுபவர்களை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறான் ஆபிரகாம் லிங்கன். அதை படிச்சுக்கிறீங்க. நீங்கள் படிக்கிறீர்கள், படித்தவுடன் உங்களுக்கு வேலை. யார் வேலை கொடுக்கிறது? அந்நிய முதலாளி. அவர் உங்களுக்கு கை நிறைய 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்கிக் கொள்கிறீர்கள். அதை வாங்கி என்ன வாங்குகிறீர்கள்? கார் அவன் தயாரிச்சது, அலைபேசி அவன் தயாரிச்சது, வாஷிங் மிஷின் அவன் தயாரிச்சது, மிக்சி அவன் தயாரிச்சது, தொலைக்காட்சி அவன் தயாரிச்சது. அவன் தயாரிக்கிற பொருளை நுகர்கிற, பண்டங்களை நுகர்கிற நீங்களும் ஒரு பண்டம் தான் அவனுக்கு. That's all. ஆனாலும் நீங்கள் சொல்கிறீர்கள் நாங்கள் நன்றாக வாழ்கிறோம் என்று. அடிமைகளே, அது உயிரற்ற பொருள், நீங்கள் உயிர் உள்ள ஒரு பொருள். That's all.
That's all your honour, அவ்வளவுதான். இவர்கள் பிழைப்பார்கள், வாழ மாட்டார்கள். பிழைப்பது வேறு, வாழ்வது என்பது. வாழ்வது செம்மாந்து வாழ்வது. பிழைப்பது என்பது எதுவும் பிழைக்கும், நாயும் பிழைக்கும், நரியும் பிழைக்கும், பன்னியும் பிழைக்கும், அது பிழைக்கும். எது கிடைச்சாலும் வெந்ததை தின்று விதி வந்தால் சாவுங்கிற அது ஒரு பொழப்பு. இதெல்லாம் ஒரு பொழப்பா தூம்பல்ல, இது ஒரு பொழப்பு. ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது பொழப்பு. ஓட்டுக்கு காசு கொடுக்கிற செருப்பை கழட்டி அடிச்சு விரட்டுவது என்பது வாழ்வு, அது வாழ்க்கை. எனக்கு என்ன நீ மிக்சி கொடுக்கறத, எனக்கு என்ன நீ கிரைண்டர் கொடுக்கறத, எனக்கு என்ன ஸ்கூட்டிக்கு மானியம், எனக்கு கல்வியை கொடு, வேலையை கொடு, வேலைக்கு சம்பளம் கொடு, நான் இதெல்லாம் சம்பாரிச்சு வாங்கிக்கிறேன்னு பேசுறோம்ல, இது வாழ்க்கை. என்ன கொடுத்தாலும் மானங்கட்டு வரிசையில் நின்று வாங்கிட்டு வீட்டுல போயிட்டு ஓட்ட போடுறோம்ல, இது பொழப்பு. வெறும் பொழப்பு இல்ல, கேடு கட்ட கேவலங்கட்ட பொழப்பு. ஒரு முளை கரும்புக்கும் அரை கிலோ சர்க்கரைக்கும் போய் வரிசையில நிக்கிறோம்ல, 1000 ரூபா நோட்டுக்கும், இது கேடு கட்ட பொழப்பு. இங்க எல்லாரும் சொல்லுவான், உனக்கும் அந்த பொண்ணுக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுமான ஒழிய இங்க பிசிக்ஸ் சுவாலஜி எல்லாம் நடத்த மாட்டான். ஒன்லி தான் கெமிஸ்ட்ரி தான். இது ஒரு கேவலம், இது ஒரு கேவலம், இது ஒரு கேவலம். ஆமா, இந்த ஊடகத்தை பத்தி ஒரு தம்பி எனக்கு ஒரு கருத்து படம் அனுப்பியிருந்தான். ஒரு மரக்கிளையில ஒரு பாம்பு குளத்துல இருந்து மீன் அப்படி தூக்கிருச்சு. பதிவு போடுது ஊடகங்கள் எப்படி, குளத்துக்குள் குதிக்க இருந்த மீனை காப்பாற்றிய பாம்பு. எப்படி? இதுதான் மீடியா. அதனால அவங்க எல்லாம் என் தம்பியெல்லாம் அண்ணன் இவங்க காட்டுறது இல்லை, நல்ல வேலை காட்டல, நல்ல வேலை காட்டல, நல்ல வேலை காட்டல. அங்கதான் எல்லாரையும் காட்டுற, ரஜினிகாந்தை காட்டுறாங்க, கமல்ஹாசனை காட்டுறாங்க, எடப்பாடி ஐயாவை காட்டுறாங்க, எல்லாரையும் காட்டுறாங்க. அது எதுக்கு நமக்கு? எச்சி தட்டுல எனக்கு எதுக்கு சோறு? பட்டினி எடுத்து செத்துட்டு போறேன், எனக்கு எதுக்கு சோறு? ஏ பட்டினி எடுத்து செத்துட்டு போறேன், பசிதான், அதுக்காக நான் வாந்தி எடுத்தது சாப்பிடுவேனாடா? நாடா. எழுச்சி கொள்ளுங்கள் இளைஞர்களே, இது நமது காலம். பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. பெரிய திடல், பெரிய திடல், இஷ்டத்துக்கு விளையாடலாம். பெரிய திடல். இதுவரை குட்டி குட்டி திடல்களை விளையாண்டு கொண்டிருந்த நாம் பெரிய திடல், 6 4 6 6 எல்லாம் அடிக்கலாம். ஒரு பய அரசியல் பேச போறதில்லை, நாம தான் பேசுவோம். ஏவனா அரசியல் பேச போறதில்லை. வந்து நாங்க கொண்டு வந்தது தெரியாதா? அவன் வந்து பேசுவான். பிஜேபி மதுரையில் என்ன பேசுவான் சொல்றங்களே, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். ஆமா நியாயமாரே, 2009 எங்க ஐயா அன்புமணி அடிக்கல் நாட்டினாரே நியாயமாரே. அந்த அடிக்கலுக்கு பக்கத்திலே கல்ல நாட்டிருக்கேன் நியாயமாரே. உங்களை கொன்னு புதைச்சு ஒரு கல்ல நாட்டுறதா எங்க வேலை நியாயமாரே. இவங்கள மாதிரி ஒரு ஏமாற்று நாடகக்கார பயலுக்கு எவனும் கிடையாது. வருவான், ஒரு டேரா போடுவான், கட்டை அடிப்பான், டப் டப்புன்னு பாடுவான், மறுபடியும் கூடாரத்தை கிளம்பி போயிட்டே இருப்பான். பாராளுமன்ற தேர்தலில் நாம எழுப்புகிற கேள்விக்கு எவனாவது பதில் சொல்றானான்னு பாரு, சொல்ல மாட்டான். நம்மளை பொருள்படுத்துறது இல்லையா, நிராகரிக்கிறானா, பதில் இல்ல. நீங்க சரியானவங்கன்னா நாங்க தான் கூட்டத்துக்கு அனுமதி கேட்டு ஒரு மாசம் முன்னாடி எழுதி கொடுத்தோம்ல, கொடுத்துருக்க வேண்டியதானே. என்னடா எங்க பல்லெல்லாம் பாஸ்பரஸ் குண்டு, விரலெல்லாம் துப்பாக்கியாடா, ஏண்டா எதுக்குடா பயந்து சாகுறீங்க? அவனு ஒண்ணு இல்ல. சீமானும் அவன் தம்பிகளும் சத்தியம் பேசுவார்கள். அவர்கள் வார்த்தையில் இருக்கிற வலிமை அப்படிப்பட்டது. பார்த்தாலே அப்படி தெரிச்சு ஓடுறான்ல, தெரிச்சு ஓடுறான். பேசிராதேன்றான், பேசிராதேன்றான், பேசிராதேன்றான். என்னடா நீ என்னடா பேசிராதே பேசிராதேன்னா என்ன அர்த்தம்? சரி, எங்க ஐயா முத்துராமலிங்கத்தவருக்கு போட்ட மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பிடி சட்டத்தை போட்டு விட்டுரு, போட்டு விட்டு தான் பாரு, போட்டு விட்டு பாரு. அது பிரிட்டிஷ் காலம், இது ஓங்காலம், ரெண்டும் ஒண்ணுதான் எங்களை பொறுத்தவரை. போட்டு விட்டு பாரு, பேசக்கூடாது. ஆனாலும் ஜனநாயக நாட்டிலே இங்க தமிழர்கள பேசுவான், யார் யாரெல்லாம் தமிழர், யாரும் வரலாம், இது ஜனநாயக நாடு. எனக்கு முதல்ல பேசுற உரிமையை பெற்று தட பேப்பல பேப்பல, அப்புறம் ஜனநாயகத்தை பத்தி பேசலாம், அப்புறம் ஜனநாயகத்தை பேச. ராமலிங்கம்னு ஒருத்தர் கொல்லப்பட்டாரு. அவர் வீட்டுல போய் இந்த பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லான்னு எங்க பிள்ளைங்க போனா நாம் தமிழர் கட்சி வரக்கூடாது. ஏண்டா, ஏன் நீங்க சத்தா நாங்க வராம இருக்கோம்டா, ராமலிங்கம் சத்தத்துக்கு ஏன் வரக்கூடாது? பாருங்க, இந்த நாடு கற்பிக்குது. இஸ்லாமியருக்கு ஒரு உயிர், கிறிஸ்தவருக்கு ஒரு உயிர், இந்துக்களுக்கு ஒரு உயிர், தனித்தனியா உயிர் வச்சுட்டு மாதிரி. மதம் சாதி என்பது உணர்வு, அற்ப உணர்வு. மனிதனுக்கு மட்டுமேயான உயிர், உயிருக்கு கிடையாது. உயிர் வழி எல்லாருக்கும் ஒண்ணுதான், எல்லாருக்கும் ஒண்ணுதான் ராஜா. உயிர் வழி எல்லாருக்கும் ஒண்ணுதான். ராஜீவ் காந்திக்கு சிலை இருக்கு, சுபாஷ் சந்திர போஸுக்கு சிலை இருக்கு, இந்திரா காந்திக்கு சிலை இருக்கு. நீ எல்லாருக்கும் பேர் வச்சிருக்க, பிரியங்கா, ராகுலு, ராஜீவ் இப்படிலாம் வச்சிருக்க. நீ உன் தேசியரை இந்திய தேசியரா காட்டுற. உன்னுடைய தாத்தங்க இந்திய தேசிய விடுதலைக்கு போறா இல்லையா? செக்கு இழுத்துருக்கா நம்ம தாத்தா. செக்கு மாடு இழுக்கும் போது பத்திரிக்கை திணறும் மாடு. அதை ஒரு மனிதன், நம் தாத்தன் இந்த மண்ணின் விடுதலைக்கு இழுத்திருக்கான். கற்பனை செஞ்சுவார். இன்னும் அந்த செக்கு கோவை சிறையில் இருக்கு.
அவனை விட ஈகம் செய்தவன் எவன் உண்டு? எவனுக்காவது வட இந்தியால நம்ம தாத்தனுக்கு செலவு வச்சிருக்கானா? இல்ல பேர் வச்சிருக்கானா? சிதம்பரம்னு வச்சிருக்கானா? சொல்லு. தலித் ஒரு தேசிய இனமா? தலித் என்பது எந்த மொழி சொல்? யாராவது சொல்லு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாடுகிறார், தலித் என்பது தமிழின இழப்பு என்கிறார். ஆதி தமிழன் என்பதே பெருமை, பெருமை அடையாளம் என்கிறார். ஹரிஜன் என்பது காந்தியின் புரட்டு என்கிறார். திராவிடன் என்பது திராவிட திரிவு என்கிறார். எல்லாமே மாற்று. நான் ஆதி குடி, ஆதி தமிழன். எங்க அண்ணன் 10 விழுக்காடு இடஒதுக்கீடை எதிர்க்கிறார். பொருளாதார அடிப்படையில் 10 விழுக்காடு இடஒதுக்கீடை எங்க அண்ணன் திருமாவளவன் எதிர்க்கிறார். நானே எதிர்க்கிறேன். அது காரணம் எங்க கிட்ட இருக்கு, எவனும் விவாதிக்க வரல. நாங்க எங்க கருத்தை வலுவா எடுத்து வைக்கிறோம், எங்க கடமை நாங்க எடுத்து வைக்கிறோம். ஆனா சமூக நீதி பெற்று தந்த வீராங்கனைகள், சமூக நீதி காவலர்கள் வாயில பிளாஸ்டரி ஒட்டி படுத்து கிடக்குறாங்க. இப்போதுதான் தனி மனித கவர்ச்சி, தனி மனித புகழ்ச்சி, தனி மனித பெருமை, தனி மனித அடையாளங்கள், அதை விட்டுட்டு நல்ல தத்துவத்தை தலைமையேற்று முன்னிறுத்தி அரசியல் செய்கிற ஒரு தூய அரசியல் இப்போதான் முகிழ்க்குது, பிறக்குது, வளருது. இந்த நேரத்துல ரஜினியை கொண்டா கமலை கொண்டான்னு திரைக்கவர்ச்சியை மறுபடியும் கட்டமைக்கப்படுது. எதுக்கு? நமக்கு எதிராக தான். இதில் தமிழ் இனம் தலைமுறையினர் விழிப்புணர்வோடு இருக்கணும். திரைப்படம் வேறு, ரசிப்பது வேறு, கைதட்டுவது வேறு. அந்த நடிகர்களை தலைமையேற்று தாய் நிலத்தை ஆள பொறுப்பை ஒப்படைப்பது என்பது வேறு. திரைக்கவர்ச்சி மட்டும் போதுமானதல்ல, நடிப்பது மட்டும் நாடாள தகுதி அல்ல, அது வேற. தலைவன் என்பவனுக்கான தகுதி வேற. அதை தமிழ் இளம் தலைமுறையினருக்கு என் அன்பு தம்பி தங்கைகள் கற்பிக்கணும். உங்கள் எழுத்தும் பேச்சும் தமிழ் இனத்தின் முன்னேற்றத்திற்கு பாடுபடணும். தேர்தல் வரும். இது தேர்தலா? இது ஒரு சடங்கு, இது ஒரு முறை. தேர்தல் வருகிற நேரத்தில் இடைக்கால நிதிநிலை அறிக்கை வரும். அது ஒரு சடங்கு, அது ஒரு முறை. அதில் இனிப்பான சில அறிவிப்புகள் வரும். அதுவும் வளமையான ஒரு முறை, ஒரு சடங்கு. இதெல்லாம் அந்த ஆட்சியில் இருக்கிற 4 ஆண்டு காலங்களில் வருகிற நிதிநிலை அறிக்கையில் இதில் எந்த திட்டம் இருக்காது, இருக்காது. ஏனென்றால் இவர்களின் நோக்கம் மக்களை எப்படியாவது ஏமாற்றுவது. நமது நோக்கம் இதிலிருந்து நம் மக்களை எப்படியாவது காப்பாற்றுவது, மாற்றுவது. என் அன்பிற்குரிய பிள்ளைகளே, நாம் தமிழர் கட்சி என்பது இதுவரை இந்த நிலத்தில் இருக்கிற அரசியலில் நேர் எதிர் துருவத்தில் பயணிக்கிறது.
ஓட்டு பொறுக்கிகளின் வேட்டை காடாக மாறிக்கொண்டிருக்கிறது. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் இந்த அவல நிலையிலிருந்து, இந்த இழிநிலையிலிருந்து வாழ்வதற்கேனும் மீண்டு எழுவோம், மீண்டு எழுவோம். எங்கே போனது? ஒருத்தன் கேட்கல. நாம தான் சண்டை போட்டோம். ஆயிரக்கணக்கா எங்க வழிபாட்டு தலங்களை இடிக்கிறான்ட்டு ஒருத்தனும் பேசல. ஒன்றை நீங்கள் அறிந்துக்கிறணும், இது ஒரு வரலாற்று பகை. நாம் ராவணனின் வாரிசுகள், அவர்கள் ராவணனின் வாரிசுகள். அதை அவர்களே சொல்கிறார்கள், நாம் சொல்லல, அவர்களே சொல்கிறார்கள். சிங்களர்கள் ராமனின் வாரிசுகள், தமிழர்கள் ராவணனின் வாரிசுகள். நாங்கள் ராமனின் வாரிசுகள் பக்கம்தான் நிற்போம் என்கிறார்கள். ஆம், நில்லுங்கள் என்கிறோம்.